இன்னைக்கு நம்ம வீடியோவில் diwali celebration நாங்கள் எப்படி பண்ணோம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போது ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் ரெடி ஆகிட்டே இருக்கோம். எதுக்குன்னா நம்ம வீட்டில் தீபாவளி பாட்லக் செலிப்ரேட் பண்ண போகிறோம் வித் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட. வெரைட்டி ஆஃப் ஃபுட் சாப்பிட போகிறோம். ஃபுல் ஃபீஸ்ட் தாங்க இன்றைக்கி. ஒவ்வொரு ஃபேமிலியும் ஒரு ஸ்பெஷல் ஃபுட் கொண்டு வருவாங்க. நான் இன்றைக்கி என்ன டிஷ் பண்ணியிருக்கேன்னா ஹைதராபாதி தம் பிரியாணி. ஆல்மோஸ்ட் வந்து அதோட குவான்டிட்டி 2 kg இருக்கும். இது என்னோட சிக்னேச்சர் டிஷ்ஷுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த பிரியாணி பிடிக்கும். அதனால் நான் இந்த டைப் ஆஃப் பிரியாணியை பண்ணியிருக்கேன். இந்த பிரியாணியை நான் பண்ணி முடிக்கும்போது ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் பிரியாணி ஃபீல் கொடுக்கும். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. ஒரு 30 to 45 மினிட்ஸில் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி பார்ட்டி டைமில் இந்த டைப் ஆஃப் பிரியாணி பண்ணும்போது டைமை சேவ் பண்ணுவோம். மற்ற வேலைகளை வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். இதுக்கு வந்து முன்னாடி நாளே நான் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன் சிக்கனை. ஸோ இப்படி நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணும்போது நம்ம பிரியாணி எடுத்து சாப்பிடும்போது ப்ளஸ் அந்த சிக்கனையும் இப்படி பிச்சு எடுத்தோம்னா ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணி ரெடி. அதோட ஸ்பைஸ் லெவல், அதோட ஸ்மெல்லு, அந்த தம் டெக்ஸ்சர் எல்லாமே சூப்பர் ஹிட்டு தாங்க. நம்ம தம்மை போட்டுட்டு நான் போயிட்டு ரெடி ஆகிட்டும் வந்துட்டேன். நான் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்மளோட பிரியாணியும் அப்படியே ரெடி ஆயாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்து எல்லோரும் வந்துட்டே இருக்காங்க. வெளியில் நின்று எல்லாரையும் welcome பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று பேசி இருந்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்தாச்சு. அடுத்தது உள்ளே வந்து சும்மா இருப்போமா, அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறமா கதையெல்லாம் பேசிட்டு எல்லாருக்கும் செம்ம பசிங்க. சரி நம்ம போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிஷ்ஷையும் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா ஹனி மஸ்டர்ட் சிக்கன். இதை வந்து முன்னாடியே வந்து மேரினேட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து ஏர் ஃப்ரையரில் குக் பண்ணி எடுத்தால் ஹனி மஸ்டர்ட் சிக்கன் ரெடி. கிட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சிக்கன் கொடுத்தோன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் அதில் ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் ஈஸியாக எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பன்னீர் பட்டர் மசாலா. இதுவும் வந்து கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். வித் சப்பாத்தி கூட வந்து இந்த காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது மட்டன் தண்ணி குழம்பு. இது கூட ஒயிட் ரைஸ் வச்சு இல்லை பிரியாணி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக டாப்பாக இருக்கும். அடுத்தது நம்மளோட சிக்கன் தம் பிரியாணி பார்த்தாலே தெரியுது, பாதி இப்போவே தீந்து போச்சு, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. அடுத்தது கேரட் அல்வா. இந்த சொல்லவே வேணாங்க, வச்சதும் கடகடன்னு எல்லாம் தீந்து போச்சு. கிட்ஸும் சரி பெரியவங்களும் சரி எல்லாரும் சாப்பிட்டாச்சு. அடுத்தது பாயாசம். அடுத்தது சீரக சம்பாவில் மட்டன் பிரியாணி. ஸோ பிரியாணினாலே எல்லாருக்கும் ஃபேவரட் தான். அடுத்தது நாட்டுக்கோழி சிக்கன் கிரேவி. ஆனால் இந்த வந்து பார்க்கறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க அந்த சிக்கனு. தயிர் பச்சடி அப்புறம். ஸோ அடுத்தது ஒயிட் ரைஸ், கொஞ்சம் சப்பாத்தி. அவ்வளோதாங்க நம்மளோட டிஷ்ஷு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து வாழை இலையை வேற கொண்டு வந்திருந்தாங்களா, செம்மையாக இருந்துச்சு போங்க. ஸோ எல்லாருக்கும் வாழை இலையை விருந்து தான் இன்றைக்கி.
கீழே உட்காந்து வாழை இலையை வச்சு சாப்பிட்ற ஃபீல் இருக்குது பாருங்க, அது செம்மையாக இருக்கும். கிட்ஸ் எல்லாமும் சமத்தா வந்து கீழே ரவுண்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டாங்க. நம்ம சேயோன் குட்டியும் அவங்க கூடவே சேர்ந்து சாப்பிட்டுட்டாரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வேற என்ன, பட்டாசு தான் வெடிக்க போகிறோம். இன்றைக்கி வெதர் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. யூஸ்வலாக ஃபால் சீசனில் விண்டு அதிகமாக இருக்கும். ஸோ குளிரும் ஸ்டார்ட் பண்ணிடும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. So perfect day for Diwali celebration நினைக்கிறேன். நாங்கள் வெடி வெடிக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரண்ட் யார்ட் ஃபுல்லாகவே வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கோம், சேஃப்டிக்காக தாங்க. நாங்கள் எல்லாரும் பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ எல்லா கிட்ஸையும் வந்து அவங்கவுங்க பேரண்ட்ஸ் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் பட்டாசு வெடிச்சிட்டே இருக்கும்போது நம்ம பக்கத்தில் இருக்கிற நெய்பர்ஸும் வந்து வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி திவாலி கிராக்கர்ஸ் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. அவங்களும் சேர்ந்து எங்கள் கூட வந்து தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு, ரொம்ப ஜாலியாக இருந்தது. நம்ம குரூப்பில் பார்த்திங்கன்னா இருக்கிற குழந்தைங்க எல்லாருமே குட்டி குட்டி குழந்தைங்க. அதனால எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கிட்டோம். ஸோ சேஃப்டிக்காக டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி எல்லாரையும் நிற்க வச்சு கிராக்கர்ஸை வெடிக்க சொன்னோம். பட்டாசு எல்லாத்தையும் வெடித்து முடிச்சாச்சு. ஸோ முடித்த பட்டாசை எல்லாத்தையும் ரெஸ்பான்சிபிளாக க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நம்ம யூஸ் பண்ண கிராக்கர்ஸ், பேப்பர் பீசஸ் அப்புறம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ட்ராஷ் பேக்கில் போட்டுட்டு எல்லாத்தையும் டிஸ்போஸும் பண்ணியாச்சு. ஸோ இந்த பட்டாசு எல்லாத்தையும் ட்ராஷ் பேக்கில் போடுறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் நம்ம தண்ணி வச்சு ஃபுல்லாக அடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா ட்ராஷ் பேக்கில் போட்டு டிஸ்போஸ் பண்ணியாச்சு. ரோட்லையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணி வச்சு ஸ்ப்ரே பண்ணியாச்சுங்க. ஏன்னா சூடாக இருக்கும், ரோடில் வந்து வாக்கிங் போவாங்க, இல்லை வந்து கார் போகும், யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. ஆஃப்டர் ஆல் that fun ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் இருக்குது. எங்கள் குரூப்பில் ஒருத்தவங்களுக்கு அன்னைக்கு பர்த்டே. ஸோ தீபாவளி அண்ட் பர்த்டேக்கும் சேர்த்து வந்து டபுள் செலிப்ரேஷன் பண்ணியாச்சு. எல்லாரும் நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. திவாலிக்கும் அண்ட் பர்த்டேக்கும் சேர்த்து ஒரு கேக் கட் பண்ணியாச்சு. ஸோ எல்லாரும் வந்து போட்ட ஆட்டத்தில் செம்ம டயர்ட், பட் சந்தோஷமாக இருந்ததுங்க. ஃபைனலாக எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. சூப்பர் மெமரியாக இருந்தது. ஃபைனலி தீபாவளி வந்தாச்சு. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி மார்னிங் ஃபஸ்ட்டு திங் விளக்கேற்றிட்டு நல்லெண்ணெய் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு அந்த ஆயிலை நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு வந்து சாமிக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குட்டி பசங்க எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய சமைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக வந்து வெஜ்ஜு தாங்க. ஏன்னா பாட்லக் பார்ட்டியில் எக்கச்சக்கமான நான்வெஜ் சாப்பிட்டாச்சு. ஸோ அதனால இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு திங் காலையில் எழுந்ததுமே நான் என்ன பண்ணேன்னா பருப்பு எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டேன். ஏன்னா 2 to 3 hours நல்லா ஊறினா தான் வடைக்கு வந்து நல்லா சாஃப்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. தீபாவளி அன்னைக்கு நம்ம நிறைய டிஷ் பண்ண போகிறோம். அதனால ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நான் அடுப்புக்கிட்டேயே போக போகிறேன். லைக் வடைக்கு மாவு எல்லாத்தையுமே வந்து முன்னாடியே அரைச்சிக்கிட்டேன். அடுத்து சுழியம் பண்ணுற போகிறோம். அதுக்கும் பார்த்திங்கன்னா ஃபில்லிங் எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டேன். உளுந்து வடைக்கு மாவு வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சேன். ஸோ அரைக்கும்போது ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சோன்னா நல்லா சாஃப்டாக வரும். மாவு அரைச்சி முடிச்சுட்டு யூஸ்வலாக நம்ம கையால் தான் வந்து பீட் பண்ணுவோம் சாஃப்டாக வர்றதுக்கு. அதுக்கு பதில் பிளெண்டர் இல்லைன்னா எக் பீட்டர் கூட யூஸ் பண்ணலாம். வடை வந்து சாஃப்டாக இருக்கும் அண்ட் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பெஷல் நியூ ரெசிபி ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இது என்னோட அம்மாவோட டிஷ்ஷு. எனக்கு அம்மா வந்து இதை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஹானஸ்ட்டாக சொல்லணுன்னா எனக்கு எக்ஸாக்ட் நேம்லாம் தெரியல. பட் நீங்கள் அதை ரெகக்னைஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ரெசிபி என்னென்னா கோகனட் மில்க் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கு ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பவுடர், சுகரு, கொஞ்சமாக சால்ட் அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கமாக வச்சுருங்க. உளுந்து மாவு வந்து அரைப்போம்ல வடைக்கு, அதே மாதிரி நல்லா சாஃப்டாக அடித்து பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக சால்ட் சேர்த்து போண்டா மாதிரி குட்டி குட்டியாக வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி நல்லா ப்ரௌனாக வந்ததும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எடுத்து ஆற வச்ச நம்மளோட குட்டி குட்டி போண்டாவை அந்த தேங்காய் பாலில் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா ஊறுனா ரொம்ப சாஃப்டாக வந்து எல்லா தேங்காய் பாலும் அதை அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ அதை நம்ம எடுத்து சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், லைக் ஒயிட் கலர் ஜாமுன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் கூட வைக்கலாம். இல்லைனா வந்து பால் போண்டா அப்படின்னு கூட வைக்கலாம். கண்டிப்பாக எனக்கு நேம் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அடுத்தது பூரிக்கு மாவு வந்து முன்னாடியே நான் பசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ சைட் பை சைடு வந்து நான் பூரிக்கு வந்து மாவையும் திரட்டி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். வடகறி பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து தோசை தொட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோசையும் போட்டு எடுத்தாச்சு. சுழியத்தையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ அடுத்தது உளுந்து வடை நான் பண்ணலை. ஸோ போண்டா மாதிரியே போட்டு நல்லா பெருசு பெருசாக எடுத்துக்கிட்டேன். மசால் வடையும் போட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. ஸோ ஆயிலில் ஃப்ரை பண்ண வேண்டிய ஐட்டம்க்கு எல்லாத்துக்குமே நான் முன்னாடியே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். அதனால எனக்கு ஈஸியாக இருந்தது. ஒன் பை ஒன்னாக வந்து எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பை சைடு என்ன பண்ணேன்னா ரைஸு, சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ ஓவராலாக நம்மளோட குக்கிங் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. என்னென்ன சமைச்சிருக்கோன்னு பார்த்துடலாமா? இட்லி, தோசை, வடைக்கறி, உளுந்து வடை, மசால் வடை, பூரி கிழங்கு, பூரி, ரைஸ், சாம்பார், அப்புறம் உருளைக்கிழங்கு வறுவல், சுழியம், ஸ்பெஷல் கோகனட் மில்க் போண்டா ஸ்வீட்டுன்னு சொல்லிக்கலாம் நம்ம. அதுக்கு பேர் தெரியல, அதனால் இப்படி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து இப்போ நம்ம சாமிக்கு படைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வாழை இலையை போயிட்டு நம்ம கார்டன்லேருந்து பறிச்சுட்டு வந்துடலாம். விளக்கேற்றிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு நம்ம சமைச்ச சாப்பாடை எல்லாத்தையும் நம்மளோட சாமிக்கு பரிமாறிட்டு நல்லபடியாக வந்து பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இதில் வந்து சேயோன் குட்டிக்கு அந்த பொட்டு வைக்கிறதுனா அவ்வளோ பிடிக்கும். ஸோ அவரும் அதை வச்சுக்கிட்டாரு. அடுத்தது நம்ம சமைச்ச சாப்பாடை வந்து சாப்பிட வேண்டியது தான். எல்லாரும் வந்து நல்லா டேஸ்ட் பண்ணி கிட்ஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஏன்னா அதில் ஸ்வீட்ஸ் எல்லாம் கலந்துருந்ததுன்னு அதனால ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். அன்றைக்கி செம்ம டயர்டுங்க. ஏன்னா காலையிலேருந்து அவ்வளோ வேலை பார்த்தேன். ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போது ஈவினிங் பார்த்தீங்கன்னா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் வந்து எல்லாரும் ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ரோஸை வந்து ஸ்ட்ரிங் பண்ணி கட்டின வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த பூ தான் இது. அதை வந்து நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு 3 டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்படி நல்லா நம்ம பேப்பர் டவல் போட்டு ஃபோல்ட் பண்ணி பாக்ஸ்குள்ளே வந்து ஃப்ரிட்ஜ்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா 1 வீக் கூட இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி. எனக்கும் பாப்பாவுக்கும் பூ வச்சிட்டோம். அப்புறம் என்னங்க, பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ பட்டாசுலாம் வெடித்து முடிச்சிட்டேன். எங்களோட தீபாவளி ரொம்ப சூப்பராக போயிருச்சு. இருந்தாலும் இங்கே நான் என்ன மிஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அம்மா, அப்பா, சொந்த பந்தம் எல்லார் கூடவும் சேர்ந்து செலப்ரேட் பண்ணும்போது அதோட சந்தோஷமே தனி தான். அது ஒன்று தாங்க நான் இங்கே மிஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், நான் ஆன்சர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். Bye bye.